ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவினுடைய இல்லத்திற்கு உன் வராகி நான் சென்றிருந்தேன். என் குழந்தையே, அங்கு நான் கண்ட காட்சி, அங்கு நான் கேட்ட வார்த்தைகள் இவை எல்லாமே உன்னுடைய வராகி அன்னையை மனதளவில் வேதனைப்பட வைத்து, இப்படியும் கூட இருப்பார்களா, இப்படியும் கூட இவர்களால் பேச முடியுமா, அடுத்தவர்களை பற்றி பேசுகிறோமே என்ற எண்ணம் கூட இல்லாமல் சற்றும் சிந்திக்காமல் இது போன்று எல்லாம் இவர்கள் பேசுகிறார்களே என்று நினைத்து என்னுடைய மனது வேதனைப்பட்டது. என் பிள்ளையே, நானும் அங்கு எதற்கு சென்றேன் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற உறவல்லவா அது. அது மட்டுமல்லாமல் காரணங்கள் இல்லாமல் இந்த உறவில் ஏற்பட்ட பிரிவு என் குழந்தைக்கு மிகவும் மன வருத்தத்தை கொடுத்திருக்கின்றது. என் குழந்தையே, இருவருக்குமே மனதிற்குள் அன்பு அதிகமாக இருக்கின்றது. ஒருவரின் மீது ஒருவருக்கு அன்பு அதிகமாகவே இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருவருக்கும் இல்லாமல் வாழ்ந்து வந்தீர்கள். இன்று அந்த உறவு பிரிந்து நிற்கிறது என்றால் அதற்கு நீ மட்டும் காரணம் அல்ல என்பதை நான் புரிந்து கொண்டேன். அப்படியானால் அவர்கள் இல்லத்தில் இருக்கின்ற யாரோதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருப்பார்கள் என்பதனை புரிந்து கொண்டதால் தான் அவர்கள் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அங்கிருக்கின்ற சூழ்நிலை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. என் தங்கமே, உன்னுடைய உறவு முதலில் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்பதை நான் கண்டுகொண்டேன். உன்னுடைய உயிரான உறவு யாரிடமும் பேசாமல் தனியாக அமர்ந்து கொண்டு கண்களில் கண்ணீர் ததும்ப நின்று கொண்டிருக்கின்றார்கள். யாரிடமும் பேசுவதில்லை, யாரிடமும் பேச விரும்புவதும் இல்லை. யாரேனும் எதுவும் கேள்வி கேட்டால் மட்டும் பதில் சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்கள். அவர்களின் மனநிலை இப்பொழுது அப்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் இதை பற்றி சிறு துளி அளவு கூட கவலைப்படவில்லை. இவர்களின் மனநிலை எப்படி இருக்கின்றது, இவர்களுக்கு என்ன கஷ்டமோ, இவர்கள் வாழ்க்கை இப்படி இருப்பதனால், தனிமையாக வாழ்வதனால் அவர்களுக்கு மன கஷ்டமாக இருக்கின்றதே, அவர்களுக்கு ஒரு நொடி ஆறுதலை கூட தெரிவிக்க அங்கு யாரும் இல்லை. தன்னுடைய கஷ்டங்களை தன்னுடைய மனதில் போட்டு புதைத்து கொண்டு தன்னுடைய உயிரான உறவை தேடி வர முடியாமலும் அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்னதான் வாழ்க்கையில் நடந்தது என்பதை பார்த்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன்.
இத்தனை சதி வேலைகளுக்கும் காரணம், உன்னுடைய உறவு பிரிந்ததற்கு காரணம் ஒரு சில பெண்கள்தான். அது மட்டும் அல்லாமல் இவர்களோடு ஒரு ஆணும் ஒத்துழைத்து களவாணியாக சேர்ந்து கொண்டு இருக்கின்றார். அவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் முதலில் சந்தோஷம் இருக்கக்கூடாது. அதற்கு உன்னோடு சேர்ந்து வாழ்கின்றவர் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர் என்பதால் முதலில் அதை பிரிக்க திட்டம் போட்டார்கள். அவர்கள் நகர்த்திய காய் சரியாக உன் வாழ்க்கையில் விளையாடி விட்டது. காரணமே தெரியாமல் பிரச்சனைகள் ஏதும் இல்லாமலேயே உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்தது. இடையில் இவர்கள் ஆடிய நாடகங்கள் எல்லாம் ஏராளம். இவர்கள் ஏகப்பட்ட நாடகங்களை எல்லாம் ஆடி அவர்கள் வாழ்க்கையில் உன்னை பிரித்து விட்டார்கள். இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது தெரியுமா? அவர்கள் அங்கே என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? சிறு துளி அளவு கூட மனதில் ஈவு இரக்கம் இல்லாமல் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கின்றோமோ, அவர்களின் மனநிலையை உணராமல் பேசுகின்றோமோ, அவர்களுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட ஆறுதல் சொல்லவில்லையே என்ற எண்ணம் துளி அளவு கூட அவர்களுக்கு இல்லை. இன்னமும் இந்த வாழ்க்கையில் எப்படி உங்களை சேர விடாமல் தடுப்பது என்றுதான் அவர்கள் அங்கே திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அம்மாவின் மனதை நிச்சயமாக வேதனைப்படுத்தியது. அதாவது உன்னுடைய உயிரான உறவும் நீயும் சிரித்து பேசும் பொழுது அவர்களின் வயிறு அத்தனை எரியுதாம். அவர்களின் மனதிற்கு அத்தனை கோபம் வந்ததாம். அதாவது ஒருவர் சிரிக்கிறார் என்றால் அதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டும். மாறாக ஒருவரின் சிரிப்பில் இங்கே வயிற்றெரிச்சல் அடைந்திருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் எந்த அளவு கெட்ட குணம் கொண்டவர்களாக இருக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இவர்களும் இந்த வராகியினை வணங்குகின்றவர்கள்தான். இவர்களுக்கு முதலில் என்ன தகுதி இருக்கின்றது என்பதை இனி இந்த தாயானவள் நிரூபித்து காட்டிவிடுவேன். என்னை வணங்குவதற்கு என்று ஒரு தகுதி இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தகுதி இவர்களுக்கு ஒரு துளி அளவு கூட இல்லை. அடுத்தவர்களின் சந்தோஷத்தை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கின்றார்கள். யாரும் வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது, யார் வாழ்க்கையிலும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற இவர்கள் எல்லாம் என்னுடைய பிள்ளையாக ஒரு நாளும் இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இவர்களினுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்று இப்பொழுது தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த துணையோடு உன்னை சேர்த்து வைக்க விரும்பவில்லை.
மாறாக இருவர் வாழ்க்கையையும் அழிக்க நினைக்கின்றார்கள். இதற்கு என்னதான் அம்மா தீர்வு என்று என் குழந்தை கேட்கின்றாய் அல்லவா? ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கின்றது. உன்னுடைய உயிரான உறவு இவர்களிடம் இருந்து வெளியில் வர வேண்டும். இது முதலாவது தீர்வு. இரண்டாவது தீர்வு, இவர்களை எதிர்த்து இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவதற்கான துணிச்சல் அவர்களுக்கு வர வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று அவர்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இவர்களை விட்டு விலகி நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்த்துவிடக் கூடாது என்று அதற்காகவே கங்கணம் கட்டி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மனிதர்களை எல்லாம் நம்மால் திருத்த முடியாது. அதைவிட அவர்களை விட்டு விலகி செல்வதுதான் மிகவும் நல்லது. நீ உன்னுடைய உயிரான உறவு அங்கே இருக்கின்ற தைரியத்தில்தான் அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே அவர்கள் உன்னோடு வந்து பேசிவிட்டால் அவர்களுக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் தட்டி போய்விடுமோ, அவர்களுக்கு கிடைக்கின்ற லாபங்கள் எல்லாம் உனக்கு வந்து விடுமோ என்று பயந்துதான் இது போன்ற செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை அவர்கள் வாயாலேயே ஒப்புக்கொண்டார்கள். அதனால் என்னுடைய பிள்ளையே, இவர்களிடத்தில் இருந்து விலகி இருப்பதுதான் உனக்கு மிகவும் நல்லது. அதிகமான கெட்ட எண்ணங்கள் பாம்பின் வாயிலிருந்து வருகின்ற விஷத்தை விட கொடுமையானது. இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சந்தித்து விட்டாய், எல்லா விதமான மனிதர்களையும் பார்த்து விட்டாய். அதில் இவர்களும் ஒரு ரகம் என்பதை புரிந்து கொள். பேசுகின்ற வார்த்தைகள் அதிகமாக இருந்தாலும் அவர்கள் என்னதான் சொன்னாலும் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே அவர்கள் மூக்கின் மேல் கை வைத்து பார்க்கக்கூடிய அளவில்தான் இருக்க போகின்றது. அதனால் என்னுடைய குழந்தை இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இது போன்ற மனிதர்கள் அங்கு இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை நாம் என்ன செய்தாலும் திருத்த முடியாது. ஆனால் இவர்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். என் பிள்ளையே, இவர்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத தண்டனையை நிச்சயமாக பெறுவார்கள். ஆனால் இன்னமும் ஒன்று சொல்கின்றேன், எத்தனை பெரிய தண்டனை கிடைத்தாலும் அவர்கள் தவறினை அவர்கள் ஒத்துக்கொள்ள போவதில்லை. அத்தனை கேடுகெட்ட மனிதர்களாக இவர்கள் இருக்கும் பொழுது இவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் இவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் அங்கேயேதான் இருந்து கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு மோசமான செயல்களை செய்து வாழ்க்கையில் கெட்ட பெயரை சம்பாதித்து வைத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கும் பெயரை வைத்து ஒரு நாளும் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு வர முடியாது.
அந்த அளவிற்கு சோதனைகளையும் வேதனைகளையும் அவர்கள் அனுபவிக்க போகின்றார்கள். என் குழந்தையே, நீ இதை பற்றி எல்லாம் சிந்திக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டு உண்மையான அன்பு இருவருக்கும் இருக்கும் பட்சத்தில் இடையில் என்ன நடந்தாலும் சரி, உண்மையான அன்பு சேர்ந்துவிடும். அந்த அன்பு ஒரு நாளும் பிரிந்து விடாது என்பதை புரிந்து கொள். மனதிற்குள் அன்பை நாடிச் செல். நிச்சயமாக உண்மையான உறவு உன்னை தேடி வந்துவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகியானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.